Friends வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்தாச்சு. என்னடா காட்டுக்குள்ளே நிற்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, இதுதான் ஸ்பாட்டு. பின்னாடி இருக்குது, நல்லா இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட்டப் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னன்னு. ஆனால் நல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டு வந்து சன் டிவி சீரியலில் வர வந்து ஒரு ஸ்பாட் இது. வந்தாச்சு இந்த இடத்துக்கு, வந்து ரெடி பண்ணிட்டோம் எல்லாமே. நான் வறுக்கிறது மட்டும்தான் பாக்கி, வறுத்துட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா?
ஏண்டா இந்த கல்றையில் வந்து சன் டிவி எடுக்கிறாங்க.
ஏடா பாடுற அப்புறம் காட்டுறேன் ஸ்பாட் அங்கே.
இந்த சைடு ஸ்பாட் பாத்தியா? நண்பர்கள்.
அலப்பற
இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு பார்த்தா இது வந்து கோழியோட, உங்களுக்கு எது மாதிரி தெரியுது? கோழியோட இதயம். ஓகேவா? நமக்கு வந்து இவ்வளோ பெருசு இருக்கும், ஆனால் கோழிக்கு வந்து குட்டியாக தான் இருக்கும். ஓகே பாருங்க மக்களே, இது வந்து கோழியோட இதயம் தான். ஓகேவா? ஆ இது இது வந்து கோழியோட ஈரல்.
தெரிஞ்சுக்குங்க.
இது வந்து நாங்கள் கறிக்கடைக்கார அண்ணங்கிட்ட வந்து கஷ்டப்பட்டு கேட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
அந்த கல்லுகள்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாமே தண்ணி இருக்கும். நீங்கள் இந்த இடம் கம்மியாக இருக்குது என்னன்னு தெரியல. பாருங்க ஐயா கோமணத்தோடு பிடிக்கிறாரு.
இருப்புடா, எங்கடா திருப்புறா?
அட இருண்ணா,
இந்த பக்கம் திருப்புடா.
இந்த அந்த பக்கம் தான் திருப்பணும்.
பிரவீன்
போமா
போமா.
வெங்கடேஷ் வெங்காயம் வேண்டாமா?
வெங்கடேஷ் எடுத்து வச்சாச்சு.
ஏ எடுத்தாச்சா? சரி, வெங்காயத்தை மட்டும் போடு.
ம்
நீங்க எப்பதான் வந்து நான்வெஜ்ஜுக்கு மாறுவீங்க? உங்களுக்காக தனியா சமைச்சிருக்க முடிய மாட்டேங்குது, டென்ஷன் ஆகுது.
சாவு சாவும்ல.
உண்மையாலுமே இந்தியன் குக்கர் இவரு.
வணக்கம் வெங்கடேஷ். ஆமா, இந்தியன் குக்கரு, பிரீத்தி குக்கரு.
செஃப் சொல்லலாம், செஃப்னு சொல்லலாம்ல. தலைவா
நீ நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தாவே போதும்.
என்ன போதுமா? கன்னியாகுமரி கடல் உப்பு.
தெரியுமாடா இப்பதான் போடணும்.
எது வெங்காயத்துக்கு போடுவாங்க, வெங்காயத்துக்கு தான் போடுவாங்க.
உப்பு இப்பதான் போடணும் தெரியுமா? தக்காளி தான் போடுவாங்க.
தக்காளி
தெரியாது எனக்கு.
ஏய் எல்லாத்தையும் போட்டுவிடு, நல்லா இருக்கு, போட்டுவிடு.
இஞ்சி பூண்டு
நாம செய்யறதா சிக்கன்.
ஏன்னா நாங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பள்ளிவாளி சிக்கன் தான் நாங்கள் ஸ்பெஷல். அதனால பள்ளிவாளி சிக்கன் செய்வோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அந்த பாலம் வந்து ஸ்ரீவரோட தாத்தா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்திலேயே வந்து காமராஜர் கூட சேர்ந்து கட்டினாரு.
கேட்டா
அப்படி எல்லாம் சொல்றான், என்கிட்ட கதை சொல்றான்.
உண்மையாலுமே எங்க தாத்தா தான் கட்டினாரு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதெல்லாம் கட்டல, ரெண்டு வேணா கட்டாரு.
வந்து கட்டினாரு.
முன்னாடி
A few hours later.
டேய் ஈரல் வேணுமாடா?
டேய் மனோஜ் கிட்ட போடுற காரம் பார்க்க
மனோஜ் காரம் சரியா இருக்கான்னு பாருங்க மனோஜ்.
அப்படியே அப்படியே ஊத்து ஊத்து.
பூனா அதை கரண்டி
தக்காளி இன்னொரு டைம் ஊத்து. தக்காளி தக்காளி
எல்லாம் பார்க்க சொல்றேன் நான்.
வேணா உப்பே போடல, அப்புறம் எப்படா காரம் இல்லாம இருக்கும்.
லோக்கல் ஆளு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. அவர்கிட்ட போய் பேசினோம்னா இதை பத்தி
அவர்கிட்ட போய் இந்த மரத்தோட கதை கேட்டா சொல்லுவாரு.
தல வரலாறு சொல்லுவாரு.
என்னமோ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்படி இப்படிங்கிறாங்க. உண்மையா நான் அந்த சீரியல்லாம் பார்த்ததே கிடையாது.
என்ன சொல்றதுன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து சின்ன கோடம்பாக்கம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஆமா, தாத்தா வந்ததான பாரு, சிரிப்பு வந்துருச்சு.
இல்ல உண்மையா
நீ சொன்னது சிரிக்கல சத்தியமா. நான் சொல்லு.
இல்ல இல்ல உண்மையா வந்து பாரதி ராஜா படத்துல இருந்து பழைய காலத்து படமெல்லாம் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க.
சரி,
இந்த ஏரியா தான். அப்போ அது இல்லாம வந்து இந்த சின்ன தம்பி படம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. காதோரம் லோலாக்கு இந்த சாங்கெல்லாம் வரும்ல.
ஆமா, அது இங்க எடுத்ததா?
இங்க கிடையாது.
அப்புறம் அதெல்லாம் எதுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கிற?
இல்ல இந்த ஏரியா தான் தம்பி.
இந்த ஏரியாக்குள்ள எடுத்துக்கிறாங்க.
இந்த ஏரியால வந்து எப்படி சொல்றதுன்னா, அது எப்படின்னா அந்த பாரியூர் கோயில் இருக்குல்ல, அந்த சைடு ஷூட்டிங் பண்ணாத.
ஆமா,
அது
கட்டு சாவல் சண்டையில இருக்குங்கிறாங்க. நம்ம சாவல் கோச்சி அடிக்குமா?
இங்க போய் கோச்சி பொழந்து போட்டு
பொழந்து பொழந்து ஓடு. இது என்ன குடும்பஸ்தன் படத்துல வர்ற மாதிரி கடுசாவல் சண்டை வச்சா பொழந்து ஓடு.
அது சொல்ற வரைக்கும் கேளு. நம்ம வந்து பசங்க, நம்ம பசங்க கோழி வளர்க்குறாங்க, சாவல் வளர்க்குறாங்க. நம்ம இது வரைக்கும் வளர்த்தது கிடையாது. நமக்கு அந்த இல்ல இல்ல அந்த சூழ்நிலையே நமக்கு அமையல.
திங்கிறதோட சரி. அமையல. கரெக்ட்.
ஆனா
இல்ல வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். அவனை காமிங்க.
இங்க என்னடா பண்ற?
தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
தியானம் பண்றியா?
மெடிடேஷன்.
யாரு கூட?
நான் தனியா.
இல்ல போன்ல ஏதோ யாரோ பேசுற மாதிரி இருக்கு.
போன்ல வந்து வீடியோ பார்த்துட்டு மெடிடேஷன் பண்ணி.
வீடியோ. சரி சரி. ஒன்லி கேர்ள்ஸ் வாய்ஸ் மட்டும் தான் வருது வீடியோல.
இல்ல இல்ல மெடிடேஷன். ஓம் நம சிவாய. அந்த கூட பேசிட்டு இருக்கிறேன்.
அந்த மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கியா? சரி சார், ஸ்பீக்கர்ல போட்டு சத்குரு பேசுறது கேட்கலாம்.
என்றா வேட்டிக்கிட்டு ஏடா பட்டுக்குஞ்சா? ஏடா கேமரா பின்னாடி தெரியுதுடா, முன்னாடி திரும்பிடுறா. ஒரு பக்கம் தான் காட்டிங்க, ஒரு பக்கம் காமிங்க. கட்டுங்க. பூரா கரை இருக்கிறதுலயே எங்க ஊர்ல கோடீஸ்வரன் வந்தான் பாருங்க, வேட்டி பாருங்க.
இவனை பார்த்து எனக்கு என்ன தெரியுமா தோணுது? இவனை வேட்டி சமந்தா.
சமந்தாவா?
அவன் பேச காட்டு.
ஏன் ஆம்பளை சமந்தாவா?
அவனை பார்ப்பா எப்படி இருக்கிறாங்க. திரும்ப போட்டோடு.
கண்ணாடி போட பண்ணி லேட்டா தான் வந்தான், தட்டத்துல போட்டு வச்சாங்க, தின்னா வந்து ஆப் முட்டுருக்குறான்.
கண்ணாடி தான் இருக்குது.
அவ்வளோ இல்லை, காலையில் ஏழு மணிக்கு கிளம்பணும்.
ஏதாவது பேசுறா நண்பர்களுக்கு ஏதாவது சொல்லு. உன்னோட ஃபேன்ஸ், உங்க ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க, சொல்லு.
எனக்கெல்லாம் எங்க ஃபேன்ஸ் இருக்கிறாங்க?
வீடியோல பார்த்து சொல்றாங்கடா, அவரை பார்த்தாதான் சிரிப்பு வருது அப்படின்ட்டு.
இதுல யாரும்
பட்டாவியோட ஃபேன் தான் எங்களை மன்னிச்சுக்குங்க, அவன் பேச மாட்டேங்கிறான். ஏன்னா கோச்சு சுபாவம் கொஞ்சம். ஆமா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். நீ எங்கேயும் ஒரு ஏதோ ஷூட்டிங் போயிருந்தியாமா? என்ன ஷூட்டிங்க்கு? என்ன ஷூட்டிங்? அவேர்னஸ் ஷூட்டிங்கா? என்னது சிங்கிள் டேக்ல எடுத்தியா? நண்பர்களே, யாராவது பட வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா நம்ம அண்ணனை கொடுங்க, சிங்கிள் டேக்ல எடுத்து கொடுப்பாரு.
எயிட்டீன்
ஏய் எயிட்டீன் பிளஸ்ல
எயிட்டீன் பிளஸ் தான்.
Eighteen awareness video.
நம்ம ஃபேமிலியாக ஒரு ஆள் என்ஜாய் பண்ண வரலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
மற்ற சைடெலாம் போனால் நல்லா க்ரௌட் இருக்கும்.
ஆமாம்,
இந்த ஏரியாவில் வந்து யா- எந்த ஒரு தொல்லையும் கிடையாது.
இந்த சைடில் ஒன்லி பாய்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்காங்க.
அது ஒரு கேட்டகரி.
தயவுசெய்து யாரும் சரக்கு அடிக்காதீங்க, அது உடல் நலத்துக்கு கேடு. கே கொஞ்சம் அவேர்னஸ்.
என்ன சொல்கிறேன்னா அவேர்னஸ் எல்லாம் கிடையாது.
சரி குடிங்க குடிங்க குடிங்க, நாசமா போங்க.
குடிக்கிறது குடிக்காத அவங்க பிரச்சனை.
குடிங்க குடிங்க, குடிச்சுக்கிட்டே இருங்க.
குடிச்சுக்கிட்டே இருங்க.
ஜாலியாக வந்தீங்கன்னா சம்மர் லீவு இந்த பக்கத்தில் வந்து சேஃப்டிக்கெல்லாம் என்ன பிரச்சனை இல்லை. ஆளால எதுவும் கிடையாது. ஏன் தம்பி?
தண்ணி வசதியா ஏ தம்பி நீ தான் சொல்லணும், எங்களை கேட்டா
நல்லா இருக்கு.
இல்லை எனக்கு நான்
இல்லை நல்லா துவைக்கிறாங்க, ஜாலியாக விளையாண்டுருக்காங்க ஃபேமிலியோட வந்து.
ஆமாம், எல்லாம் சின்ன குழந்தைகளாம் இருக்காங்க.
அந்த பாட்டி பாரு என்னமோ பண்ணிட்டு இருக்கு, ஐலேசா ஐலேசா அந்த மாதிரி. சரி ஓகே, அடுத்து வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லு.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே, லொக்கேஷன் சூப்பராக இருக்கு.
ஏதாவது ஷூட்டிங் ஏதாவது எடுத்தா எடுத்தேன்னாங்க ஸ்டார்டிங்ல, நாம தான் சொன்னோம்.
நிறைய படம் எடுத்து
பஞ்சாயத்தில் தர்மனடி, பஞ்சம் வந்தா கர்ணனடி.
அப்போ என்னமோ அந்த என்ன காமெடின்னா அந்த கவுண்டமணி கண்ணு தெரியாம கை தட்டு வரல.
ஆ ஆமாம், அது ஜெய்மாருதி தேட்டரு.
ஆமாம், அந்த தேட்டர் வந்து வர வழியில தான் இருக்கு.
ஆமாம், அங்கே இருக்கு, காலேஜ் பக்கத்தில், கோபி ஆர்ட்ஸ் பக்கத்தில்.
ஆமாம், அது ஆமாம், அது நல்லா அது ஃபேமஸான தேட்ரு.
சரி கோபால் நீ பேசிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
ம், போயிட்டு வா போயிட்டு வா.
கறி இங்கே இருக்கு, லேட் ஆயிடுச்சு. ஆ
உட்கார கூட மாட்டீங்க. சும்மா பேசு பேசுன்னு என்ன பேசுறது?
அண்ணன் சங்கடத்துக்கு மேலே பேசுகிறாப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வாங்க, நாம அடுத்து என்ன பண்ணலாம்னா சாப்பிடும்போது எடுத்துக்கலாம் வாங்க.
சும்மா பேசு.
A few moments later.
கறி வறுத்தாச்சு, புரோட்டாவில் பிச்சு போட்டு கறியெல்லாம் போட்டு நெடு ஆற்றுல வச்சு ஆத்தோட தண்ணியாக சாப்பிட போகிறோம்.
புரோட்டா குருமா நல்லா இருக்குடா.
தண்ணியோட தண்ணியா, சரி தண்ணியோட தண்ணியாக சாப்பிட போகிறோம்.
ஆத்தோட கையில விடு, ஆத்தோட தண்ணியா. வாங்க போலாம், பின்னாடி வாங்க.
யாருமே இந்த மாதிரி பண்ணது கிடையாது, நாம தான் ஃபர்ஸ்ட்டு.
வாங்க வாங்க வாங்க,
நம்ம தான் மீ தட்டு விழுந்துருச்சுன்னா அடுத்ததுக்கு கிடையாது.
நம்ம தான் குருமா. கிடையாது, குருமா பயங்கரமா இருக்குது.
இல்ல எங்கடா போற?
அந்த புரோட்டாக்குமே
கொ கொகைக்குள்ள
அங்க தனியா இருக்கு.
ஜிலு ஜிலு தண்ணி, தண்ணிக்குமே ஆத்துல போடுற தண்ணிக்குமே புரோட்டாக்குமே அடாடாடாடாடாடா காரமா கறிக்குமே
சிக்கனுக்கும் பட்டை கிளப்புது. ஆறு ஆஹா கவட்டை சென்டர்ல ஜூஸ் வேற வச்சிருக்கிறான். ஆதா ஒரே ஆதா.
உண்மையாலுமே பயங்கரமா இருக்குது.
ஆச்சரியம், அதிசயம், மேஜிக். இந்த மாதிரி நீங்களும் இங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டத்தை வந்து தண்ணியில மிதக்க விட்டே சாப்பிடலாம்.
அப்படியே கை அப்படியே கை கழுவிக்கலாம்.
இங்க பாரு,
கொஞ்சம் இல்லை நாசம் பண்ணல மீன்.
இயற்கை நாசம் பண்றீங்களா நீங்க? இயற்கை நாசம் பண்றீங்களா நீங்க?
இல்லை கேள்வி கேட்டால் எனக்கு பதில் சொல்லிவிடுவாங்க. இப்போ வந்து மீனுக்கு வந்து நான் கொஞ்சம் உணவு போட்டேன். இல்லை ஏதோ சொல்ல வந்தேன், சொல்லு சொல்லு.
வெஜ்ஜுன்னு இருக்கிறவங்களும் அடுத்தது வந்து வராதீங்க தயவு செஞ்சு, சங்கட்டமா இருக்கு.
கரும அந்த வேர்டை கேட்டாவே இதா இருக்கு, அருவருப்பா இருக்கு.
நான்வெஜ் இல்லை, நான்வெஜ்லேயும் வெஜ்ஜுன்னு வருது.
அந்த அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்து என்ன பண்ணணுமோ அது சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. தண்ணி வர வர சூடு ஏறிட்டே இருக்கு. நான் கூட வெயிலுக்குன்னு நினைச்சேன், வெயிலுக்கு இல்லை, தப்பா நினச்சிக்காதீங்க. அங்கே பாருங்க, வயிற்றை பார்த்தா தெரியும், ஒரு லிட்டர் தண்ணி இருக்கும்ல.
டேங்கர் லாரியா எருமாடு குளிப்பாடுற மாதிரி குளிப்பாடுறது. எருமாடு கலரா இருக்கு, பசுமாடு.
என்ன ஃபோர்ஸ் அடிங்க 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 அடிங்க.
ஸ்ரீ ஸ்ரீ வேலை பாருங்க. தலைக்கு ஒரு சாப்பு, மூஞ்சிக்கு ஒரு சாப்பு, குஞ்சாமணிக்கு ஒரு சாப்பா. நல்லா போட்டுக்கோ.
சரி, போன வாரம் யாரா சோசியல் மெசேஜ் சொன்னது?
டேய் பவர் என்னக்கு பேசுற?
ஐயோ நீங்க வீசவே இல்ல. பத்து சாம்பு போட்டு அங்க போயிட்டு இருக்குது அந்த பக்கம்.
இல்ல இல்ல இல்ல, போன போன வீடியோல தான் சோசியல் மெசேஜ் சொன்னது யாரது?
அது எங்க இருக்குதுங்க?
அது யாரா சொன்னது?
யாரா குத்துன்னு வை,
மனோஜ் மனோஜ் யாரா அது?
என்னவே வேற
கேமரா யாரும் போடாதீங்க, நாங்க தான் தெரியாம போடுறோம்.
இல்ல நான் நான் சொன்னேன் நம்மளுக்கு குத்து குத்துன்னு குத்தி விட்டாங்க, அதனால நான் பேசல.
ஃப்ரிட்ஜில் போய் பாரு,
டேய் ரங்கநாதர் பள்ளி கொண்டு இருக்க மாதிரி கொண்டு காலை பாருங்க, இறங்குடா கீழே இறங்குடா,
வாஷிங் மிஷின் போய் உட்காந்துக்கிறேன் நான் நடுத்தூர்ல இருந்து.
ஒரு நிமிஷம் அங்க ஒரு கால் எங்க இருக்கு பாரு.
ஒரு நிமிஷம் கீழே இறங்குடா.
கை எங்க பிடிச்சிருக்காங்க?
டேய் அவனை பாருங்க, ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி காலை பாருங்க.
ஒரு மடிப்பு ஒரு மடிப்புல இருக்குது.
இடுப்பு இடுப்பு ஒரு மடிப்பு. சூப்பர்.
ஏய் ரைமிங்கடா.
ரைமிங் ரங்கராஜு ரங்கராட்டினம்.
ரங்கநாதர் ரங்கராஜ்.
இவன் வந்து கவிதை கோபால்.
என் பேர் கோபால். எங்க ஊர்ல எல்லாரும் கோபால்னு கூப்பிடுவாங்க.
டேய் இப்போ ஒரு பாட்டு ட்ரெண்டா போயிட்டு இருக்குல்லடா, ஒரு பாட்டு. தூத்துக்குடி கொத்தனார்
தூக்கி போட்டு
ஹாட்டு தூக்கி போட்டு குத்துனார் ஹாட்டு. இதான்டா பாட்டு.
இதான் ரைமிங்.
அப்படி
சொல்லு போடு.
ரைமிங்.
அப்படியெல்லாம் இல்ல, தூத்துக்குடி கொத்தனார் வீடு நல்லா கட்டினார். ஓகேவா?
இப்ப வந்து நிர்மல் வந்து அது விஜய் சுதா அவர்கள் சொல்லிட்டாரு.
வித்தியாசத்துக்கு நாங்க உலகத்துல இருக்கிற எல்லாமே அவங்க பண்ணி நாங்க என்னதான் பண்றது? நாங்க எது பண்ணாலும் அந்த மாதிரி இருக்குன்னா அப்புறம் நாங்க என்னதான் பண்றது?
என்னதான் பண்றது நீங்களே சொல்லுங்க.
எல்லாமே அவங்க பண்றாங்க, அப்புறம் என்ன பண்றது? இருக்கிற ஆக்டிவிட்டிஸே ஒரு பத்து தான். அந்த பத்து அவங்க பண்ணிட்டாங்க.
இல்லடா, அவங்க எல்லாம் டெய்லி குளிக்கிறாங்க, நீ குளிக்கல, அது ரெண்டு
இல்லடா அவங்க அதுல அவங்க லெஜெண்ட்ஸ், நாம எதுவும் பேச முடியாது. நாம இப்பதான் முதல் படிக்கிறது கூட ஏறல, அதான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஸ்டார்ட் அப்.
இல்ல
படிக்கட்டு படிக்கட்டு இங்க ஏறி
அதனால வந்து
இப்ப என்னன்னா அவங்க பண்ணிட்டாங்கிறாங்க, நாங்க என்ன பண்றது?
இருக்குது.
அது சொல்லிட்டோம்.
அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆனா உண்மையா வந்து அதை பார்த்தாலும் நம்ம பண்ண கிடையாது.
ஆமா, ஏன்னா நான் வீடியோவே பாக்குறது இல்ல,
நேச்சுரல்.
நான் போய் சொல்ல மாட்டேன்.
பாக்குறது இல்ல,
நான் விஜய் சித்து வீடியோ பாக்குறேன். அவர்கள் விஜய் சித்து அண்ணா வீடியோ பாக்குறேன்.
ஏடா ஏடா
நான் பாக்குறது கிடையாது.
தம்பி மச்சான்
நாலு வீடியோ போட்டாச்சு, விஜய் அளவுக்கு பேசுறீங்களே.
நாங்க காம்படிஷனே அங்கதான், லோக்கல் கிடையாது.
ஏன்னா இந்த
நாங்க
ஆ
எய்ம் வந்து அங்கதான் வைக்கிறது, அங்கதான்.
இன்டர்நேஷனல், நாங்க
யாருக்கு?
எதுவுமே அவங்கதான்.
இன்டர்நேஷனல்,
நம்மளுக்கு போட்டியெல்லாம் கிடையாதுங்க. சாரி மன்னிச்சுக்கோங்க.
நாங்க அண்ணன் போஸ்ட் போஸ்ட் ஒண்ணுதான்.
அண்ணன் போஸ்ட் நாங்க இருக்கிறது ஆளுக்கு ஒரு பத்து இருபது நூறு நூறு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறோம். அவங்களுக்கே வீடியோ ஷேர் பண்ணி அவங்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஏய் மொத்தமாவே எழுநூறு பேர் தானே இருக்கிறாங்க.
இதுதான் உண்மைங்க.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
எங்களை விட்டுருங்க. பாட்டு பாடலாம்டா.
ஸ்டார்ட் பண்றா, நீங்க அப்படியே ஆரம்பிங்க. நான் ஏரிக்கரையோரம்
அதுவும் தப்பா பாடுறான், அதையும் தப்பா தான் பாடுறான்.
அது எப்படி தெரியும்? ஏரிக்கரையோர
எங்க போனாலும் நானே தான் பாடணுமா?
பாட்டு பாடி தீருவேன்னு சொல்லி சொன்னவன் வீடியோல சொல்லாத நான் பாட்டு பாடுறேன் அப்படிங்கிறான்.
இல்ல அவன் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டான்.
மனப்பாடம் பண்ணிட்டு வந்தேன்.
போன வீடியோல கொஞ்சம் பாட்டு பாடினாங்கள, மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆமா, இப்ப என்ன சொன்ன தெரியுமா கிட்ட? தல தல எனக்கு பாட்டு பாடுறேன் வீடியோ. ஆனா பாம்பா பாம்பு படுக்க வச்சு தல தல பாட்டு பாடுறேன், கேமரா ஆன் பண்ண அவனே பாட்டு பாடுற மாதிரி அவனே
சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரு, உடனே சொல்லிட்டாரு நண்பர்களே. இப்ப அதனால வந்து சரி பாடு,
இதெல்லாம் ஆகாது. சரி பாடு. சரி ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி சொல்லி அதுக்கப்புறம் தெரியல.
ஆடியிலே செய்தி சொல்லி
ஆடியிலையும் செய்தி சொல்லுவாங்க, ஆவணிலையும் செய்தி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஐப்பசியில செய்தி மட்டும் தான், தேதியில குறிக்க மாட்டாங்க.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொல்ல மன்னவர்
செய்தியோட
தேதி விட மாட்டாங்க.
செய்தி சொல்ல மன்னவர்
யானைக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான்.
சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவாரு மன்னவாருதான்
மன்னவர் மன்னவருதான்.
எல்லாரும் வாயை தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு இப்போ ஒரு கேம்.
ஓகே சரி ஓகே ஓகே ஓகே.
இப்ப ஆனந்த் பாட்டு பாட போறேன்.
சரி சரி என்ன பாட்டு?
என்ன பாட்டு என்கிட்ட கேக்குறேன்? பாடுறா.
பாடு.
அண்ணத்தை பாத்தீங்க.
என்ன பாத்தியா? அண்ணத்தை பாத்தியா?
யாரோ ஒரு அண்ணத்தை பாத்தியா? சரி ஓகே, அவன் வேண்டாம், நீ தள்ளிக்கோ.
இப்பெல்லாம் வர வர எனக்கு சிரிப்பே வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல.
சரி அடுத்து நீ பாடு. இப்ப நீ பாடு, அடுத்து பாடு.
போன வீடியோலே பாடிட்டு நானு.
பரவாயில்ல, இப்ப உன்னோட டர்ன் இப்போ நீ பாடு.
தர்றெல்லாம்
ஏய், ஒரு கலைஞன்னா என்ன சொன்னாலும் கேட்கணும்டா. அவன் எப்படி சொன்னே பண்ணான்ல.
அவன்லாம் எப்பவுமே டுவேட் மட்டும் தான் பாடுவான்.
முடிச்சுட்டீங்களா போன வீடியோ ஆடியோ போட்டு அப்ப நல்லா இருந்துச்சு.
அந்த பாடு பாடு, அந்த பாடு.
பாடுறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது. யாராவது ஃபன் பண்றாங்க பாடினா பரவாயில்ல.
அதனால உன்னை பாட சொல்றேன். நான்லாம் ரெடி ஆயிக்கோ.
நீங்க என்ன சொன்னீங்க? அது மாதிரி சொல்லி பாட சொன்னீங்கல்ல. எருக்கஞ்செடி இருக்குது, எருக்கஞ்செடி இருக்கு கொடுக்கும் மாமா.
எருக்கஞ்செடி என்னடா இது இறுக்கி பிடிக்கிறதுக்கு.
எனக்கு தெரியாத சிரிப்பு
ஏய், நீங்க என்ன சொன்னீங்க? இங்க இருக்கிறத வச்சு பாட சொன்னீங்க. அங்க பாரு, காட்டு, அங்க பாட்டு.
பாட்டு
பாட்டு எருக்கஞ்செடி இருக்குது கோபால்னா. எத்தனை இருக்குது?
இதுல எதுல இருக்கு?
அதுதான் எருக்கஞ்செடி யாரை இறுக்கி பிடிச்ச என் மாமா உருகுங்கைய போன ஆமா.
மாமா இல்ல,
மாமாடு பக்கத்துல வர்றாச்சு.
எப்படி நான் போன வீடியோ இருந்து பாத்துட்டே இருக்கிறேன். ஒண்ணு முத்து கொடுக்கறதுக்கு வரேன், இப்ப கட்டி பிடிக்கிறதுக்கு வரேன்.
இல்ல இல்ல நான் வாங்கமான்னு போன பிறந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
வேற வழி இல்ல.
ரெண்டு பேரும் சரியில்லை. தனியா ரூமுக்குள்ள போறது,
வாந்தி எடுக்கிறது, வாஷ் பேஷன்ல வாந்தி எடுக்கிறது,
வாந்தி எடுத்தாச்சா?
பாத்ரூம்ல வாந்தி எடுக்கிறது.
ஆஹா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
முட்டை இல்லடா, தப்பால இல்ல, முட்டை. ஒரு மனுஷன் பத்து முட்டை சின்ன வாந்தி வர பண்ணவரு பத்து முட்டை தின்னுட்டு பாத்ரூம்ல போய் அது என்ன பண்ண தெரியுமா? அது வேற அந்த சல்லடை வேற போட்டிருக்காங்கடா, காலை வச்சு மிதிச்சு விட்டு எடுக்கிறான்டா உள்ள போறதுக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் நானும் பார்த்தேன்.
நீ பாட்டு பாடியாச்சு, அவர் பாடிட்டாரு.
நான் பாடிட்டேன்.
நான் வந்து அட்டமேஸ்வரா ஆட்டமா ஆட்டமா சொன்னீங்களா, அது வச்சும் பாடியாச்சு. பாடு தலைவர் தண்ணி வச்சு பாடப்பா நீ.
தண்ணிவா? நல்ல நல்ல தலைப்பு,
நல்ல நல்ல தலைப்பு உனக்கு. அடுத்து உனக்கு இருக்குது, உனக்கு ஆப் வச்சுடுறேன்.
சரி சரி,
ஓகே ரெடி. கமர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன என்ன நீ தவணி போட்டுக்கோ, மச்சினி யாரும் இல்ல.
மச்சினி மச்சினி ரெண்டு பேரும் கட் பண்ணியாச்சு.
ஆமா, அது
தவறு.
மச்சினிக்கு தாவணி
ரெண்டு பேரும்
சாட்டு வேட்டியா வந்து தலைவர் பாடியாச்சு, நான் பாடியாச்சு, தலைவர் பயங்கரமா பாடியாச்சு.
இல்ல ஆத்த வச்சு பாடுறானா,
ஆத்த வச்சு பாட சொன்னா ஆத்தாவை கூப்பிடுறான். மச்சி நீ கூப்பிடுற, ஆத்தா அவன் கூப்பிடுறா, பாடி நான் கூப்பிடுறேன்.
பாட்டியே தான்டா இவன். பாட்டியே தான் கூப்பிடுறான்டா.
அங்க போனாலும் பாட்டிங்கிற ஆத்த வச்சு பாட்டு பாடலாம்.
ஓகே ஓகே.
யார் பாடுறாங்க?
யார் பாடுறாங்க சொல்லுங்க சீக்கிரம்.
ஆத்த வச்சு அந்த காலத்து பாட்டு தான்.
இல்ல நம்ம நம்ம தலைவர் அண்ணன் ஏய் வா வா வா, உள்ள உள்ள உள்ள.
லேடிஸ் கேட்டு இருக்காரு.
அண்ணே வாங்கண்ணே.
பாடலாமா? சாங் எடுத்து
பிரேமுக்குள்ள வாங்க.
வெக்கப்படாதீங்க அங்கிள்.
கவலை இல்ல.
போய் மட்டும் தள்ளுங்க.
ஆத்து பத்தி பாடு. சட்டை போட்ட மச்சான் அளவு செய்ய கண்ணம் மச்சான்.
ஆத்தே வரலையேப்பா.
ஆத்த பத்தி வரல.
இடையில இடையில ஒரு இடையில ஒரு.
ஓகே.
இந்த இந்த பாட்டுலயே ஒரு லைன் வரும். ஆத்துக்கு வடக்க ஐயப்பன் தோப்பு, அதுக்குள்ள யாரும் இல்லை.
ரைட் சரி ஓகே ஓகே.
வீடியோ பாத்தீங்கன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, இது வெறும் ஃபன் தான். நம்ம அண்ணன் இது வந்து ஆத்த பத்தி வரல கோபாலு, ஆத்துக்கு அந்த பக்கம் தோப்ப பத்தி வருது.
பக்கத்துல இருக்கிற
ஐயப்பன் தோப்பு
அதுதான் வருது.
இல்ல அண்ணன் அந்த காலத்திலே பிளே பாய் தான்.
இங்க பாத்தீங்கன்னா இது நல்லா ஆறுங்க, இது கடந்து போனோம்னா ஐயப்பன் தோப்பு இருக்கு. சரிங்களா?
சரிங்க.
அங்க நீ போயிருக்கிற.
இல்ல இல்ல, அதுக்குள்ள போனீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்ல ஓ இப்பதான் தெரியுது அண்ணன் காலேஜ் இங்கதான்.
அதனால பாட்டு.
சரி ரைட்.
ஆமா, இங்கதான் படிச்சாரு.
இங்க பக்கத்துல தான் காலேஜ்.
இப்ப வந்து அண்ணன் பண்றதை வந்து நம்ம ஸ்ரீவேல் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்போ. அந்த காட்டுக்குள்ள யாரும் இல்ல
என்றும் அண்ணன் வழியில். சரி, அடுத்து அடுத்து வந்து நிர்மல்.
யாரு சாங் வேணா கொஞ்சம் கிளுகிளுப்பா பாடலாமா?
கிளுகிளுப்பா பாடு.
எடுத்துனா எங்களுக்கு நாங்க தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறோம்.
இரு, இரு, கிளுகிளுப்பு சாங் பாடலாம். என்ன சாங்னா யார் நிர்மல் பாடுறீங்களா?
ஓகே.
நிர்மல்
பாட்டு
பாடலாம்னு சொல்லிட்டு பாடுறீங்களா?
இல்ல இல்ல, நான் பாடல. நிர்மல் பாட்டு எடுத்துடுறேன். என்ன சாங்னா
இவ்வளோ யோசிக்கிறியப்பா.
சரி, எல்லாம் வீட்டுக்கு போலாமா?
என்ன
என்ன
என்ன என்ன என்ன என்ன உங்களுக்கு வச்சிருக்காரு அந்த மாதிரி இருக்குது.
நல்ல
டேய், அதெல்லாம் உருடா டேய், பட்டாணி பாட சொல்லலாம்டா.
ஓகே, மூக்குல பாட சொல்லலாம்.
பட்டாணி
மூக்குல மூக்குல பாட சொல்லலாம்.
ஒரு பாட்டு பாடுறா பாரா பாரா, நேயர்கள் விருப்பம்.
ஆத்தோரலோ
கதை சொல்லுதாமா.
எப்படி எப்படி எப்படி? ஆத்தோரம் லோலாக்கு கதை சொல்லுதம்மா.
காதோரம் லோலாக்கு இல்ல, ஆத்தோரம்.
காதோரம் இல்ல, ஆத்தோரம். ஆத்தோரம் லோலாக்கு ஆத்தோரம்.
இதுக்கு அங்கிருந்து வரான் நான் பாடுறேன்ட்டு.
போ அந்த போ.
நான் இல்ல, அவன் தான். கொஞ்சம் பாரு.
சரி, இப்ப கடைசியா வெங்கடேச பாட விட்டுறலாமா?
ஆமா, காதல் மன்னன்.
ஓகே. இல்ல உனக்கு உன்னோட சாய்ஸ் எந்த பாட்டு வேணா பாடலாம்.
காதல் மன்னன்.
இல்ல டாபிக் சொல்லுங்க.
டாபிக் என்ன?
டாபிக் உனக்கு என்ன? இப்ப வந்து இந்த அட்மாஸ்பியர் ஆட்டம் பயிர்ல பாடியாச்சு, தண்ணியும் பாடியாச்சு.
சின்ன கவுண்டர்,
இல்ல, ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ்வர்ஸ் ரெண்டு பேரு என்னது லாங் ட்ரிப் போறாங்க.
சின்ன கவுண்டர்ல இருந்து பாடுங்க.
சூர்யா நேத்து போன மாதிரி.
ஆமா,
ஓகே,
காலையில டீ குடிக்கும் போது சொன்னா இன்னைக்கெல்லாம் நான் வந்து ஈரோடு கம்பல்சரி போய் ஆகணும், எனக்கு வேலை இருக்கு போகணும்னா என்ன கூப்பிடுவாதுக்கு எனக்கு தெரியாது.
அவருக்கு ஆல்ரெடியே வேலை இல்லை, உங்ககிட்ட வேலை கேட்டு இருக்கிறோம். வேலைக்கு போய்க்கிறாரு இப்போ.
இல்ல இல்ல, அது ஒரு சின்ன வேலையா சொன்னேன் அவங்ககிட்ட. அப்புறம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க வெளியே போகணும்னு.
இல்ல, நாங்கெல்லாம் கேட்டா வண்டி ஓட்ட மாட்டோம், ஒண்ணும் பண்ண மாட்டாரு. இப்ப பாருங்க, இப்ப கீர்லாம் கையில போடுறாரு.
இல்ல கை வந்து வைப்ரேட் ஆகும் இவருக்கு.
அந்த கையிலேயே உடஞ்ச கையில தான் கீர் போட்டாகணும்.
வண்டி தான் ஓட்டக்கூடாது, நாங்க கார் ஓட்டிக்கலாம்.
அதாவது மாத்தி மாத்தி கீர் போட்டு ஓட்டிட்டு வந்திருப்பாங்க. சூர்யா ஸ்ரீவேல் ரெண்டு பேரும்
அப்படிலாம் இல்ல, நாங்க எப்பவுமே ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்க
ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ். யார் ரெண்டு பேரு?
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க ரெண்டு பேரு.
இன்னும் ரெண்டு பேரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இந்த ரெண்டு பேரும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
இவன் உனக்கு கூட பத்து வருஷம் சின்ன பையன்.
அப்படி கிடையாது.
நீ டிரைவரா?
டிரைவர்.
ஓ, நீ வந்து ஆக்டிங் போயிருக்க.
ஆமா, நேத்து இவங்க மூணு பேர் பின்னாடி
ஓகே.
ஆ, கால் இழுத்து பிடிக்குது
உட்காந்துட்டாங்க, நான் முன்னாடி சிங்கிள் டிரைவர். நானு
மூணு பேர் பின்னாடியா?
பக்கத்துல யாரும் இல்ல. சரி சரி.
லவ்வர் பாய் பாடுறாராமா பாட்டு பாடுங்க லவ்வர் பாய்.
ஏ, அவன்லாம் பாட மாட்டான். லவ் லவ்வர் ஆக மாட்டான்.
சரி, நீங்களே பாடுங்க.
நாங்க ரெண்டு பேரும் லவ்வர் ஆயிட்டோம்.
இல்ல லவ்வர்னா எந்த மாதிரி லவ்வர்?
ஆஹ், வானவில் கிடையாது,
வானவில் வானவில் லவ்வர்ஸ்
வானவில். ஓகே ஓகே.
வானவில்லாம் கிடையாது.
ரெயின்போ
ரெயின்போ போ.
ரெயின்போ.
உண்மையாலுமே ஆண்களின் காதல் தான் வந்து இந்த உலகத்திலேயே புனிதமானது தெரியுமா?
சரி, நான் பாக்குறேன் உங்க காதுல எப்படி, நான் உங்க காதுல எப்படின்னு பாக்குறேன்.
நட்புனா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சாரி ஃப்ரெண்ட்ஸ்
ஆண்களின் காதலாமா?
டேய் நட்புடா அது.
காதல் மீன்ஸ் இல்ல இல்ல காதல் மீன்ஸ் அன்பு
நம்புறோம்
அன்பு
அன்பு அன்பு நம்புறோம்.
நம்புறோம் நம்புறோம் நம்புறோம்.
டேய் நேத்து நீங்க அன்பு வச்சுட்டு போனீங்கல்ல?
அது உனக்கே தெரியும்.
நாங்க போறதா?
இல்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிற போசிலே தெரியுது அன்புன்னு.
ஆமா
டேய்
அம்பு இல்ல, அன்பு இல்லது, அம்பலம் கிடையாது, வம்பு.
அம்பா ஆமா பாடுங்கப்பா.
நேத்து ஒரு தர ஒரு தர பார்த்தோம்.
இது பாட்டு பயங்கரமான பாட்டு.
பாட்டு பயங்கரமான பாட்டா இருக்குது.
இந்த மாதிரி ஒரு பாட்டு பாட எத்த பண்ணாங்க.
நேத்தா பாத்தியா அவன?
அன்பு லவ்
நான் பாடல, நான் பாடல.
இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா துப்பாம என்ன பண்றது?
சரி,
என்ன பாட்டு?
ஸ்டார்ட் பண்ணு.
ஒன் டூ த்ரீ பாட பாட அப்படியே ஜாயின் பண்ணிக்க.
ஸ்டார்ட் பண்றேன். எனக்கு டூயட் கொடுங்க.
டூயட்.
டூயட் ஒட்டுக்கா பாடுங்க.
Ready, one two start.
three. தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ.
டீக்கடை மறைவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவன் வரான் தெரிஞ்சுக்கோ. காரமா பேசி கோபமா பார்த்தா ஆந்திரா பொண்ணு தெரிஞ்சுக்கோ. தாராளமா மனசு இருந்தா கேரளான்னு தெரிஞ்சுக்கோ.
கேரளா
கழுவுற மீன் இல்ல நழுவுற மீன் நம்ம ஊரு பொண்ணுங்க தெரிஞ்சுக்கோ.
அது பாத்தீங்கன்னா ஒரு வழியா வந்து எல்லாம் குளிச்சு முடிச்சிட்டோம். சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. ஆனால் தண்ணியில் இருந்தங்காட்டி கொஞ்சம் பசிக்குது லைட்டா.
நல்லா வைபா இருந்துச்சா?
வைபா இருந்துச்சு. நீ வைப் பண்ணி விட்டு இப்போ ஒரு வைப்பு. இப்போ சவுண்ட் மட்டும் கேட்டுச்சு என்னன்னு தெரியல.
தண்ணியில மொட்லி விடுறாங்க.
பொட்லி வரு யாரை விட்டுருக்காங்க எனக்கு சொல்ற நீ.
பிரேக் பிரேக்னு வருது.
சரி சரி. இது வந்து இந்த இடம் எங்கடா இருக்கு கரெக்டா? பங்களாபுதூர், என்ன ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல.
பங்களாபுதூர் கோபி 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 செட்டிப்பாளையம் கோபி ஆர்ட்ஸ் காலேஜ் போறோம்.
காலேஜ் பிரிவுல இருந்து லெஃப்ட் சைடு வரணும்.
தெளிவா சொல்றேன் கோபி கலை அறிவியல் கல்லூரின்னு சொல்லி ஒன்னு இருக்கும். அதுக்கு டேரக்டா பாத்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட்ல ஒரு ரோடு இருக்கும். நேரா உள்ள வந்துட்டே இருந்தீங்கன்னா நன்சை புளியம்பட்டின்னு சொல்லி ஒரு ஏரியா, அங்கதான் இந்த ஸ்பாட் இருக்கு.
பங்களாபுதூர் ஆமா, இங்க வந்து
ட்ரை பண்ணுங்க. பெஸ்ட் பிளேஸ், உண்மையாலுமே தரமான பிளேஸ்.
இது வந்து வெறும் குளிக்கிற பிளேஸ் மட்டும் கிடையாது.
துணி துவைச்சுக்கலாம்.
துணி துவைச்சுக்கலாம்.
துணி துவைச்சுக்கலாம்.
அதுக்கு இல்ல, இது வந்து
துணி துவைச்சுக்கலாம்.
ஷூட்டிங் மெயினா ஷூட்டிங் பிளேஸ். ஆமா ஆமா, அன்னம் நாடகம், அன்னம் நாடகம் இருக்குல்ல, அதுல அந்த பாலத்தை காட்டு, அந்த பாலத்தை காட்டு, பாத்துக்கோங்க.
அத சொல்றதுக்கு
சொல்லி
தூரத்துல அந்த பாலம் தெரியுதுல, அதேதான் ஆ சேம்
அதேதான்.
அவங்க தாத்தா கட்டினது
இல்ல, அத சொல்றதுக்கு தான் வந்தேன். துணி துவைக்கலாங்கிற
துணி துவைக்கல, காய் போடலாம்.
ஆமா, நிறைய இப்போ ரீசெண்டா போற நாடகத்துல வந்து இந்த பாட்டு இருக்கும். அந்த
மெயினா பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் தான் அதிகமா.
அவங்க ரெண்டு பேர் உட்கார்ந்து ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி
அந்த பாறையில உட்காருவாங்க, இதேதான் சேம்.
அந்த பாலம் வந்து எந்த படம்டா அது?
நாட்டாமடா.
நாட்டாமி.
அதுக்கு நாட்டாம
ஏன்னா திருப்பூர்ல இருந்தே ஒன் டே வர்றவங்க, திருப்பூர் கோயம்புத்தூர்ல வர்றவங்க கொடிவேரி தான் போறீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணாம இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஒன் டே
இந்த பக்கம் வாங்க. வச்சு சமைக்கிறதுக்கும் பிளேஸ்
அதிகமா இங்க ஆழம் இல்ல, ஜாலியா
நல்லா மரத்துக்கு அடியில வச்சு ஜாலியா சமைச்சு சாப்பிட்டு அப்படியே ஜாலியா விளையாண்டுட்டு போலாம்.
நாங்க எப்பவும் சொல்றதுதான், தண்ணியில வச்சு தண்ணியை மட்டும் அசால்ட்டா நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனா தண்ணியில கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல ஒரு கோடு இருக்கு. இந்த பாறை அந்த பக்கம் போனீங்கன்னா நல்லா தண்ணி இழுக்குது.
அந்த பாறையை தாண்டி போக வேணாம்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா விளையாண்டுட்டு ஜாலியா பசங்க கூட வந்தா ஃபன் பண்ணிட்டு போலாம்.
எப்பவுமே தண்ணி
வந்தாலும் ஜாலியா இருக்கும்.
நீங்க சரக்கு அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா பாட்டில கொண்டு வந்து நீங்களே கொண்டு போயிருங்க. இங்க போட்டு உடைக்காதீங்க, நிறைய உடஞ்சிருக்கு, கால்லாம் கிழிக்குது நிறையா. தண்ணிக்குள்ள போட்டு குடிக்காதீங்க யாருமே.
எங்களை மாதிரி தட்டை வச்சு சாப்பிடலாம். மீ- ஆனா மீனுக்கு தீனி மாதிரி
சரி, சூர்யா வந்து எப்பவுமே ஒரு சோசியல் சொல்லுவான்.
அங்க ஆழம் இல்ல. பாரு, அங்க ஆழம் இல்ல, அங்க ஆழம் இல்ல.
இல்லடா, ஆழம் இல்லைனாலும் தண்ணி டேஞ்சர் தான், சத்தியமா டேஞ்சர் தான். ஏன்னா பாறை பாறையா இருக்கு, கால்லாம் மாட்டிச்சுன்னா கால் மாட்டிச்சுன்னா வர முடியாது.
உண்மையிலுமே அங்க ஆழம் இல்ல.
வாங்க, நல்லா வெயிலுக்கு குளு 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 குளுன்னு இருக்கும்.
குளு குளுன்னு இருக்கு.
கப்புள்ஸா வரக்கும் நல்ல ஸ்பாட் தான்.
சூப்பரான இடம், சூப்பரா இருக்கும். ஒன் மந்த் லீவ் இருக்கு பசங்களுக்கு, கூட்டிட்டு வாங்க. ஜாலியா
நல்லா ஜாலியா இருக்கும்.
சம்மருக்கு உண்மையாலுமே தண்ணி வந்து இப்ப கம்மியா போகுது. இன்னும் சம்மர் டைம்ல கம்மியா தான் போகும். இந்த வின்டர் டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா போகும்.
வின்டர் டைம்ல கொஞ்சம் அதிகமா போகும்.
அதுல வர
வின்டர் டைம்ல யாரும் குளிக்கிற
அது வின்டர் டைம் இல்லடா, ரெய்னி டைம்.
மாட்டாங்க. ஆனா வெயில் டைம் தான் வருவாங்க.
மழை வரலன்னா கம்மியா போகுது, மழை வந்துச்சுன்னா அதிகமா போகுது.
தமிழ் சொல்லிட்டு போவேன்.
இதுதான் இதுதான் ரியாலிட்டி.
இது இது எதுக்கு? ஆ? சும்மா தண்ணி கம்மியா போகுது. வெயில் காலம், வெயில் காலத்துல தண்ணி இருக்காது, மழை வந்தாதான் தண்ணி வரும்.
அப்புறம் இப்ப என்ன இருக்குது?
ஆ, அடிச்சு கொண்டு வருவேன் நானு. போடா.
போடா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.